அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஜூலை 20ஆம் தேதி முதல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கும் போது மிகவும் வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பிலும் பிறகு மிகவும் வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலும் வலம் வரப்போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைவதும் மட்டுமல்லாது முதலில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதும் அதற்கு பிறகு வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழைவது என்று இரு அமைப்புகளுமே மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சுக்கிரன் அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது அஷ்டமஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். தைரியஸ்தானத்தில் நுழைந்ததற்கு பிறகு மிகவும் வலுவாக பாக்கியஸ்தான பார்வையாக தனது சப்தம பார்வையை பதிக்கிறாருங்க. பல வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும் என்பதை ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவருமே ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் விடுமுறை நாளில் ஒரு வனப்பகுதிக்கு சென்று அங்கு மீன்களை பிடித்து சமைத்து சாப்பிட வேண்டும் என்று தங்களுடன் மீன்களை சமைப்பதற்கான அடுப்பு, பாத்திரம் போன்றவற்றையும் மீன் பிடிப்பதற்கான தூண்டில் போன்றவற்றையும் எடுத்து செல்கின்றனர். அப்படி எடுத்து சென்ற அந்த நபர்கள் அவற்றை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு அருகாமையில் உள்ள நீர்நிலைக்கு சென்று மீன் பிடிக்க ஆரம்பிக்கின்றனர். இரு நண்பர்களும் தூண்டிலை பயன்படுத்தி மீனை பிடிக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்படி பிடிக்க ஆரம்பிக்கும் போது ஒருவருக்கு முதலில் தூண்டில் போட்ட அந்த நபருக்கு உடனே ஒரு மீன் கிடைக்கிறது. அதை எடுத்து ஒரு தண்ணீர் நிறைந்த வாளியில் அந்த மீனை போட்டு வைத்துக்கிறாருங்க. அதே சமயம் இரண்டாவது தூண்டில் போட்ட அந்த நபருக்கு ஒரு சிறிய மீன் கிடைக்கிறது. உடனே அந்த சிறிதாக இருக்கிறது என்று அந்த மீனை கலட்டி திரும்பவும் அந்த ஆற்றில் விட்டு விடுகிறார். பிறகு மீண்டும் இருவரும் முயற்சி செய்யும் போது அதே போன்று முதல் நபருக்கு கொஞ்சம் பெரிய அளவிலான மீன் கிடைக்கிறது. அதை பார்த்தவுடன் அதையும் எடுத்து தான் கொண்டு வந்திருந்த வாளியில் போட்டு விடுகிறாருங்க. ஆனால் அந்த இரண்டாம் நபருக்கும் அதே போன்று மிக பெரிய அளவுல முதல் நபருக்கு கிடைத்ததை காட்டிலும் சற்று பெரிய அளவு மீனாக கிடைக்கிறது. உடனே அந்த மீனை பிடித்துவிட்டு அதை பார்த்த இரண்டாம் நபர் அதை வேண்டாம் என்று திரும்பவும் அந்த நீர்நிலையில் விட்டு விடுகிறார். இதுபோன்று வெகுநேரம் அவர்கள் மீன் பிடித்து கொண்டிருக்கும் போது முதல் நபர் கிடைக்கக்கூடிய மீன் எல்லாத்தையுமே அவர் தன்னுடைய வாளியில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாம் நபர் சிறிய மீன்களாக கிடைக்கும் போது அவற்றை விட்டுவிடுகிறார். பெரிய மீன்களாக வந்தாலும் அவற்றை விட்டுவிடுகிறார். இறுதியில் மீனை சமைக்கலாம் என்று பார்க்கும் போது முதல் நபர் நிறைய மீன்களை வைத்திருக்கிறார். இரண்டாம் நபருக்கு இன்னும் சரியான மீன் கிடைக்கவில்லை என்று ஒன்றை கூட பிடிக்கவில்லைங்க. முதல் நபர் இரண்டாம் நபரிடம் வந்து கேட்கிறார், ஏன் என்றால் நான் பிடித்த மாதிரிதான் நீனும் மீன்களை பிடித்த, ஆனா எல்லா மீன்களையும் ஏன் பிடிச்ச உடனே விட்டுட்ட அப்படின்னு கேட்க, அதற்கு இரண்டாம் நபர் பொறு பதில் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் தூண்டிலை போட்டு மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்போது அதைவிட மிக பெரிய ஒரு மீனானது மாற்றுகிறது. அப்படி அதை பார்த்தவுடன் இந்த முதல் நபர் துள்ளி குதிக்கிறார். நான் பிடித்து சேகரித்த இவ்வளவு மீன்களின் எடையை காட்டிலும் நீ இப்போது பிடித்திருக்க கூடிய மீன் அதைவிட அதிகமாக இருக்கும், வா சமைத்து சாப்பிடலாம் என்று கேட்க, அந்த மீனை பார்த்த அந்த இரண்டாம் நபர் வேண்டாம் என்று அதை கலட்டி திரும்பவும் அந்த தண்ணீரில் விட்டு விடுகிறாருங்க. முதல் நபருக்கு பயங்கர கோபம் வருகிறது. ஏன்டா இந்த மீனையும் ஆத்துல விட்டுட்ட, உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்க, இல்லடா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு இரண்டாம் நபர் சொல்றாருங்க. முதல் நபர் சரி ஏதோ ஒரு சரியான காரணம் இருக்கும் என்று நினைக்கிறார். ஏனென்றால் சின்ன மீன்களை பிடிக்கும் போது அது ரொம்ப சின்னதாக இருக்கிறது என்று எண்ணி அதை விட்டுவிடலாம். சரி அதை கூட நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் இவ்வளவு பெரிய மீன் கிடைத்தும் அதை ஏண்டா விட்ட அப்படின்னு கேட்கும் போது இரண்டாம் நபர் சொல்கிறார், நாம் கொண்டு வந்த மீன் சமைக்கும் சட்டி இருக்கிறது பார், அந்த தோசைக்கல், அது இந்த மீனின் அளவை விட மிகவும் சின்னதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த மீனை அதில் நாம் எப்படி சமைத்து சாப்பிட முடியும்? அதனால்தான் இந்த மீன் வேண்டாம் என்று விட்டுவிட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதை பார்த்தவுடன் முதல் நபர் ஏதோ மிகப்பெரிய விஷயத்தை சொல்ல போகிறார் என்று நினைத்தால், இப்படி மிக மோசமான காரணத்தை சொல்கிறாயே, நாம் மீன் பிடித்து அந்த மீனை அப்படியேவா வைத்து சமைக்க போகிறோம், அதை துண்டு துண்டுகளாக வெட்டி அதை தான் அந்த பாத்திரத்தில் கொட்டி நாம் சமைக்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது இன்னும் நிறைய இடம் அந்த பாத்திரத்தில் காலியாக தான் இருக்கும் என்றும் நீ செய்தது மிகப்பெரிய தவறு என்றும் சொல்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மேசராசிக்காரர்கள் நாம் இவ்வளவு படித்திருக்கிறோம், நாம் இவ்வளவு ஞானம் பெற்றிருக்கிறோம், நம்மளிடம் இவ்வளவு வசதி வாய்ப்பு இருக்கிறது, நமக்கு இதுதான் சரியான நேரம், இதுவரைக்கும் நாம் காத்திருப்போம் என்று பல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தாலும் அத்தனை வாய்ப்புகளையும் உதறி தள்ளிவிட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்து விடுகிறார்கள். அதனால் சில நேரங்களில் மிகப்பெரிய தோல்வியை அடைகிறார்கள். சிலருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கலாம், ஆனால் அனைவருக்கும் அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் அந்த முதல் நபரை போல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சின்னதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ளும் போது அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அந்த வகையில்தான் தற்போது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் துணிச்சலாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக கருதப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் நுழைவதால் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான அனைத்து வாய்ப்புகளும் மிக சிறப்பாக இந்த தருணத்தில் கனக்கச்சிதமாக கைகூடும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே திருப்திகரமான சுப விரயங்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்திற்கு ஏற்றவாறு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொண்டு சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக தைரியத்தில் நுழைவதால் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி பகவானும் லாபத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் நுழைவதால் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வகையில் முழுமையாக ஏழரை சனி துவங்குவதற்கு முன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான சிறப்பான வாய்ப்புகளை சந்திப்பதோடு வளர்ச்சிக்கான நல்ல பாதையில் பயணிக்கக்கூடிய முதன்மையான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசின் அனுமதி மற்றும் மானிய சலுகை உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உற்பத்தியை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது வியாபார நுட்பத்தையும் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அவர் தைரியத்தில் நுழைந்து பாக்கியத்தை பார்ப்பதால் பல வகையில வருமானம் உயரக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைக்கு அதிகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு மக்கள் மத்தியில் பாராட்டு நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும். வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பதவியும் பொறுப்பும் உங்களை தேடி வரப்போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் வித்யாகாரகரான புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வளவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான யோகம் கிடைக்கிறது. அதைவிட மிகவும் குறிப்பாக குருவுடன் இணைகிறார். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு பெண்மணிகளுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் உறுதியாக உங்களை தேடி வரும்.